அந்த கிழவனோட கண்ணில் மட்டும் செஞ்சிடலாங்கிற தைரியம் இருக்குது, உடம்புல இல்லை அப்படின்றத அதை சொல்லியிருப்பாங்க.
ம்.
அந்த நினைவுகளை சொல்லுவார், நான் ஒரு எண்பத்தி நாலு நாள் அதிர்ஷ்டம் இல்லாமல் வந்துட்டேன் மீனே, நீ என்னோட மூணு நாள் சுற்றுதில்லை அப்படியே சுற்றி சுற்றி போட்டோட நீ மூணு நாள் என்னோட சுற்றிட்ட, ஆனால் உன்னை விட்டுட்டு போக முடியாது என்னால், நான் உன்னை கொண்டு தான் ஆகணும், ஏன்னா அங்கே நான் எனக்கு நான் தோல்வியே தோற்று தோற்று போயிட்டுருக்கேன், உன்னை நான் கொண்டு தான் ஆகணும், உன்னோட நான் உரையா உறவாட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு அதை பதிவு பண்ணுவார்.
ம்.
லாக் ஆகிட்டீங்கன்னா லாக் ஆகிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
கொம்பனுக்கு கொம்பன் வரதான் செய்யும்.
சின்னவங்க கூட உங்களை அடிச்சிருச்சு.
ம்.
வள்ளுவனே சொல்லியிருக்காங்க, யானை வேலை எதிர்நோக்கி நிற்கிற யானை வந்து காலில் சேத்துல மாட்டிக்கிச்சுனாக்க நரி வேட்டையாடிட்டு போடும். ஒரு விஷயத்தை உங்களால் எதுக்க முடியலை, இல்லை ஒன்றுமே பண்ண முடியலைன்னா முரட்டு பிடிச்சி நிற்காதீர்கள், இயந்து பயணிங்கள்ங்கிறது தான் அந்த ஸ்டோரியோட மாறல்.
ம். Madras Town Bus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் கடலும் கிழவனும் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து ரொம்பவே பரவலாக அறியப்படுது. எல்லார் வீட்லயும் இந்த புத்தகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல அறிஞர்கள் சொல்றாங்க. என்ன காரணம் சார் அப்படி என்ன இந்த புத்தகத்துல இருக்குது?
அந்த எர்னஸ்ட் ஹெமிங்வேங்கிற எழுதின ஒரு புக்கு இது. இதில் என்ன சிறப்புனா, இருக்கிறதுல மிக சின்ன புத்தகம், அதான் முதல் விஷயம்.
ம். ஓ. ம்.
போட்டு வழ வழன்னு இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நோபல் பரிசு பெற்றுச்சு.
ம்.
ரொம்ப சின்ன கதை, கண்டென்ட்டே ரொம்ப கம்மி, ஆனால் அது நோபல் பரிசு பெற்றுச்சு.
ம்.
ஒரு வயதான கிழவனுக்கும் ஒரு சிறுவனுக்கும் ஒரு கடலுக்கும் ஒரு மீனுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு அசைவுகள் தான் அந்த கதையே.
கதை. ம். இந்த இந்த லைஃப் ஆஃப் பைமா இருக்குமா அந்த படம்?
ஒன்லைனில் சொன்னான். ஆ அப்படியே ரைட்டாக அப்படியே மெதுவாக அப்படியே ரொம்ப பத்தாவது இந்த புத்தகத்தின் பத்தாவது பக்கத்தில், இந்த புத்தகத்தோட டென் பத்தாவது பேஜிலேயே தாத்தா மீனை பிடிச்சிடுறாரு.
ம். ம். ம்.
சரி, அதுக்கு பிறகு என்னதான் நடக்க போகுதுங்கிறது தான் என் கதையே.
ம்.
பத்தாவது பக்கத்துலேயே கிளைமேக்ஸ் ஆகிடுது, மீனை கேட்ச் பண்ணிடுறாரு. மார்லிங் மீன் ஆயிரத்தி ஐநூறு பவுண்டு சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கிலோவுக்கு மேலே நம்மளோட வெயிட்டேஜில்.
ஓ. ம். ம்.
இந்த புத்தகம் முக்கியமான அமெரிக்காவில் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் இந்த புத்தகத்தை எழுதினவர்.
ம்.
கொஞ்ச காலம் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கார். சாண்டிங்கிற கிழவன் தான் அந்த கதையோட முக்கிய கருப்பொருள். இது வந்து யூஜியில் ஒரு காலத்தில் இந்த புத்தகம் பிஜியில் வச்சுருந்துருக்காங்க, இந்த புக்கு டிகிரியில் அந்த ஆர்ட்ஸில்.
ம். ம்.
ஆனால் அவர் எப்போ எடுத்தாங்கலாம் தெரியல. ஆனால் ஆகச்சிறந்த நூல், எல்லார் வீட்லேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய நூல். நம்மளோட மோட்டிவேஷனுக்கு டிமோட்டிவேஷன் ரெண்டுமே நம்மளை கொலாப்ஸ் பண்ணுற விஷயம்.
ம்.
அதுதான் அந்த கிழவன் சாண்டிங்கிறவர் ஒரு வயதான கிழவன். நல்லா ரொம்ப அந்த தோள்களை பற்றி அந்த எழுத்தாளர் சொல்கிறாரு, தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் மண்ணு காஞ்சா ஒரு மாதிரி பள்ளம் பள்ளமாக இருக்கும்ல, மழை பெஞ்சு ஓடி போனா அந்த மாதிரி இருக்கும் அவர் தோல், குழி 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 குழியாக, அந்த அளவுக்கு வயதானவர்.
ம்.
அந்த இப்போ பெரியவரோட ஒரு சின்ன பையன் ட்ராவல் ஆகுவான்.
ம்.
அந்த பெரியவர் வயசானவர் தாத்தா என்ன செய்வார்னா, டெய்லி பேப்பர் படிக்கிறது, இந்த மாதிரி காலையில் அந்த பேப்பரு சின்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது அந்த பையன்.
ம்.
அவனும் இவரோட மீன் பிடிக்க போட்டில் போவான். ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத கிழவன் அப்படின்னு இவர் தன்னை தானே நினச்சிக்குவார்.
ம். ம்.
கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அந்த சிறுவன் இவரோட பயணிப்பான். நிறைய பேசுவான் அந்த பையன் இவரோட. அந்த உரையாடல் தான் அந்த புத்தகம்.
ம்.
நிறைய பேசுவான், இவர் நிறைய விளக்கம் சொல்லுவார். அவன்கிட்ட கேட்குற கேள்விகள்லாம் ரொம்ப அபூர்வமான கேள்விகளாக இருக்கும். நல்ல பையனாக இருப்பான், சின்ன பையன்.
ம்.
நாற்பதாவது நாள் அவங்க ப மீன் நாற்பது நாள் ஒரு மீன் கூட கிடைக்காது அவருக்கு.
ம்.
அவர் சொல்லுவார் அந்த புத்தகத்தில் நாவலாசிரியர், ஒவ்வொரு நாளும் நான் கரைக்கு வெறும் அந்த வலையோடு வரும்போது, மீன் வலையோடு வரும்போது தோல்வியின் கொடியை போத்திருப்பது போலேயே நான் உணர்ந்தேன்னு அந்த அளவுக்கு வெட்கப்பட்டு வருவார்.
ம்.
எல்லாரும் மீன் பிடிச்சிருப்பாங்க, இவர் மட்டும் பிடிக்க மாட்டார்.
ம்.
நாற்பது நாளில் ஒன்றும் மீன் மாட்டலை. அப்போ அந்த ப சிறுவனோட பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா, நீ வந்து வேறு போட்டில் போயிடு, இவரோட போய் உன்னை வேலைக்கு ஆகாது இவர், நீ வேறு போட்டுக்கு போகணுன்னு இவரை அனுப்பி விட்ருவாங்க. இந்த பையனும் வேறு போட்டுக்கு போயிடுவான். இப்படியே போவார். எண்பத்தி நான்கு நாட்கள் மீன் பிடித்து ஒன்றுமே இருக்காது, வெறும் போட்டோடு வருவார்.
அப்பா! ம்.
எண்பத்தி அஞ்சாவது நாள் எவ்வளோ பெரிய முயற்சி. எண்பத்தி அஞ்சாவது நாள் இவர் மீன் பிடிக்க போவார். டெய்லி அந்த பையன் மட்டும் வந்து பார்ப்பான். நீங்கள் கவலைப்படாமல் போங்க, நீங்கள் பெரிய மீன்லாம் மாட்டோம் உங்களுக்கு, நீங்கள் இதாக போங்கன்னு பாரு. ரொம்ப தளர்ந்த கிழவர் மறுபடியும் சரிப்பா அப்படின்னு போவார். அந்த எழுத்தாளர் எழுதுறாரு, அந்த கிழவரோட கண்ணில் மட்டும் செஞ்சிடலாங்கிற தைரியம் இருக்குது, உடம்புல இல்லை அப்படின்றத அதை சொல்லியிருப்பாங்க.
ம்.
சரி அப்படின்னு போவார். அந்த ஆழ்கடல் மீன் பிடித்தல் எப்போ ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் திரும்புகிற சாண்டி என்ன செய்வார், இந்த வாட்டி கொஞ்சம் ஆழத்தில் கொஞ்சம் தூரம் போய் தான் போட்டு போமே, எண்பத்தி நாலு நாள் அவமானப்பட்டாச்சு, முயற்சி பண்ணி பார்த்துருவோன்னு போட்டு ஒரு மூணு தூண்டியில் போட்டு உட்காந்துருப்பார்.
ம். அதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ம்.
முதல்ல ஒரு தூண்டில் இழுக்கும், எடுத்து பார்ப்பார். எடுத்தா சின்ன மீன் இருக்கும், அதை பிடிச்சி போட்டுவார். ரெண்டாவது தூண்டில் ஆடுறதுக்குள்ளே மூணாவது தூண்டில் இழுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இழுத்தோன்னே ஃபுல்லாக இழுத்து பார்ப்பார். பார்த்தா ஒரு கிழவரால் இழுக்க முடியாது அந்த கயத்தை.
ம்.
கயத்தை வாங்கி தோலில் போட்டுக்கிட்டு மாறி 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 இழுத்து பார்ப்பார். அப்போ தான் தெரியும் இது பெரிய மீன் மாட்டிடுச்சு அப்படின்னு முடிவெடுப்பார்.
ம்.
பெரிய மீன் மாட்டினா அந்த மீன் வந்து மார்லிங் ஃபிஷ்ஷு, அது ரொம்ப விலை உயர்ந்தது, கௌரவமான இருக்கும், எல்லாரும் வலையிலையும் மாட்டாது, தூண்டில்லையும்.
ம்.
இவர் என்ன செய்வார், இழுத்து இழுத்து பார்த்தோம் அது இழுக்க ஆரம்பிச்சிடும் போட்டோட.
ம்.
இழுக்க ஆரம்பிச்சோன்னா இவர் முடிவு எடுத்துருவார், ஆஹா இது வேலைக்கு ஆகாது, நம்ம தூண்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவோம்னு தூண்டில் விட்டுருவார். விட்டுட்டா கடைசியாக வந்து போட்டில் அது இடித்து டச் ஆகிக்கும். அது பாட்டுக்கு இழுத்துட்டு போக ஆரம்பிக்கும் தண்ணிக்குள்ளே.
ம்.
போட்டையும் உள்ளே இழுக்க முடியாததால், ஆனால் அது ஜேர்னி ஆகும். இவர் என்ன முடிவு எடுப்பாருன்னா, ரைட் நீ சுற்று, கொஞ்சம் டயர்டாகும், நீ நம்ம போட்டில் தானே உட்காந்துருக்கோம், நீ சுற்று டயர்டாகும், அப்புறம் பார்த்துக்கோன்ட்டு ஒரு முடிவு எடுப்பார்.
ம். ம். ம்.
அதே மாதிரியே உட்காந்துருப்பார். முள்ளையும் அதால் கேட்ட முல்லை, சாண்டியோடையும் ஒத்து போக முடியல.
ம்.
அப்படியே சுற்றி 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 அது அப்படியே அதோட ஆட்டிடியூட் வந்து ஸ்லோவாக ஆரம்பிக்கும். அப்புறமா சாண்டி அதை ரோல் பண்ண ஆரம்பிப்பார். ரோல் பண்ணி கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் கடலில் இருக்கார்.
ம். அப்பா!
ரெண்டு இரவு ஒரு பகல் கடலில் இருந்தது.
ம்.
ஏன்னா ஒன்று மூணு நாள் வச்சு முழுசாக மூணு நாள்.
ம்.
ஏன்னா இது என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே பண்ண முடியல இவரால்.
ம்.
துடுப்பை போட்டு பாய் மரத்தை போட்டு கரைக்கு கொண்டு வர முடியல. ஜென் மோட்ரு போட்டால் இருந்தால் கூட இழுத்துடலாம், அதுக்கும் வழியில் ஹெல்ப்புக்கு அப்போ தான் நினைப்பார், இந்த பையன் இருந்தால் நமக்கு எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், நேரம் இழுத்துருக்கலாமே அப்படின்னு அந்த பையனோட உதவியை கேட்பார்.
ம். ம்.
ஏன்னா இந்த மனிதன் சொல்கிறான்ல தானே வாழ்ந்துருவேன்னு, அதெல்லாம் இல்லை.
ம்.
நிறைய விஷயங்களை உடைக்கும். நான் நான் சொல்கிறது எல்லாமே மனிதனுடைய கர்வத்தை அகத்தை உடைக்கிற வார்த்தைகள் தான்.
ம்.
இந்த பையன் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைப்பார். பசிக்குதே, அவன் இருந்தால் ஏதாவது சமைச்சு கொடுப்பான், அந்த மீனை சுட்டாவது கொடுப்பான்னா அந்த மீனை அப்படியே பச்சையாகவே திம்பார். இப்படி பட்டினி இருக்க முடியும்?
ம்.
அவர் ப்ரே பண்ணிப்பார், எனக்கு வாந்தி எடுத்துடக்கூடாது, வாந்தி எடுத்தா நான் இன்னும் டயர்டாகிடுவேன், ஸோ வாந்தி எடுத்துட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வேண்டிப்பார். அப்போ அந்த பையனுக்கு இவருக்குமான வாழ்க்கை இதை பற்றியான உரையாடல் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே பேசுகிறதுக்கு ஆள் இருக்காது, மீனோட பேச ஆரம்பிச்சிடுவார். மீன் தண்ணிக்குள்ளே கிடக்கல, அந்த நினைவுகளை சொல்லுவார், நான் ஒரு எண்பத்தி நாலு நாள் அதிர்ஷ்டம் இல்லாமல் வந்துட்டேன் மீனே, நீ என்னோட மூணு நாள் சுற்றுதில்லை, அப்படியே சுற்றி சுற்றி போட்டோட நீ மூணு நாள் என்னோட சுற்றிட்ட, ஆனால் உன்னை விட்டுட்டு போக முடியாது என்னால், நான் உன்னை கொண்டு தான் ஆகணும், ஏன்னா அங்கே நான் எனக்கு நான் தோல்வியே தோற்று தோற்று போயிட்டுருக்கேன், உன்னை நான் கொண்டு தான் ஆகணும், உன்னோட நான் உரையா உறவாட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு அதை பதிவு பண்ணுவார்.
ம்.
யாராவது பார்த்தா என்ன பைத்தியம்னு தான் நினைக்க போகிறாங்க. சாண்டி சொல்லுவார், தானாக பேசிகிட்டு இருக்கானா, யாரும் இருக்க மாட்டாங்க, மீனோட தான் பேசி ஆகணும், ஆனால் மீனோட தான் கரைக்கு போகணுங்கிற அந்த வெறியும் அவர்கிட்ட இருக்கும்.
ம்.
அப்போ தான் அவர் தன்னோட சின்ன வயசு ஞாபகங்களை நினச்சி பார்ப்பார். சின்ன வயசில் இந்த கை மடக்கிற போட்டி வைப்பாங்க தெரியுமா, ரெண்டு போய் மடக்குவோம்ல அப்படி வச்சு.
ம், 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 ம்.
அது சனிக்கிழமை நைட்டு மடக்க ஆரம்பித்தா ஞாயிற்றுக்கிழமை வந்து திங்கக்கிழமை காலையில் வரைக்கும் அந்த போட்டியில் அவர் கலந்துக்கு வரான்.
ம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு மடக்கிறது, யாரும் மடக்க முடியாது, அவ்வளோ பலசாலியாக இருந்தேன், நீங்கள் என்னால் இதை கூட இழுக்க முடியல, அந்த ரோப்பெல்லாம் போட்டிங்கன்னா புண்ணாயிடும் அவருக்கு, கயத்தை போட்டு மீன் இழுத்துட்டு வைட்டி வைட்டி ஓடுதில்ல மீன், எப்படியா அந்த மீனோட உரையாடிட்டு கடைசியாக மீன் ஒரு வழியாக டயர்ட் ஆகிடும்.
ம். ம்.
அப்போ எப்போ இந்த மீன் வந்து அப்படி மேலே எழுந்து அப்படி தொம்முன்னு விழும்.
ம்.
இவர்கிட்ட போங்கு காமிக்கும், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ நான் பெரியவன், என்னை விட்டுரு அப்படின்னு அவர்கிட்ட மிரட்டி காமிக்கும்.
ம்.
அதை அவர் எழுதுறாரு எழுத்தாளர், அப்படியெல்லாம் காமிக்கும்.
ம்.
ஆனால் எதுக்கு நான் அசரலை. கடைசியாக ஒரு வழியாக அந்த மீன் டயர்டாகிடும்.
ம்.
இழுத்து போட்டில் ஏற்ற பாப்பார், போட்டு பெறல ஆரம்பிக்கும்.
ம்.
சரி, அங்கேயே கதை முடிஞ்சிருமோங்கிற பயம் வந்துடும், அங்கேயும் முடியாது. சரி மீனை மட்டும் இறக்கி விட்டுருவார். இறக்கி விட்டு சைடில் வச்சு கட்டி ஃபுல்லாக இறுக்கி கட்டிட்டு கரையை நோக்கி கிளம்புவார், வெற்றியோட மிக சந்தோஷத்தோட.
ம். ம்.
சிறாக புத்தகம் முடிய போதுன்னு நினைப்பீங்க, இல்லை, இங்கே தான் ஸ்டார்டடு.
ம். ஓ!
பார்த்தா ஒரு சுறா வரும் இந்த மீனை வேட்டையாடுவதற்கு.
ம். ம்.
எவ்வளோ பெரிய மார்லிங் மீனை அசால்ட்டாக ஒரு சுறா வந்து வேட்டையாட வரும். இது இது என்ன உங்களுக்கு மாரல் கற்றுக் கொடுக்குது? லாக் ஆகிட்டீங்கன்னா லாக் ஆகிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
கொம்பனுக்கு கொம்பன் வரதான் செய்வான்.
சின்னவங்க கூட உங்களை அடிச்சிருச்சு.
ம்.
வள்ளுவனே சொல்லியிருக்கானே, யானை வேலை எதிர்நோக்கி நிற்கிற யானை வந்து காலில் சேத்துல மாட்டிக்கிச்சுனாக்க
ம். முடிஞ்சது.
நரி வேட்டையாடிட்டு போடும்.
ம்.
வள்ளுவன் திருக்குறள். இதே புறநானூரில் இது இருக்குது. எண்பதாவது வயசில் மெய்ப்பொருள் அழுகைன்னு சொல்லி எட்டு மெய் வாய்ப்பாடுகளில் ஆழ்கலையில் இருக்க கிணத்துல குதிச்சு குதிச்சு சின்ன பசங்க விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அது ஒரு வயசான தாத்தா உட்காந்து பார்ப்பார். நானும் இப்படி தான் இப்போ உட்காந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். புறநானூரில் இந்த பாட்டு இருக்குது.
ம்.
அப்புறம் சரின்ட்டு சுறா வேட்டையாட வரோம். ஒரு சுறா வந்து டக்குன்னு அந்த சுறாவோட வாயில் ஒரே குத்து குத்திடுவார் இவர் வச்சிருந்த ஈட்டியால்.
ம்.
குத்துனோன்னே அந்த சுறா மாண்டு கீழே விழும், ஈட்டி கையில் எடுத்துருவார். அந்த ரத்தம் ஸ்ப்ரெட் ஆனோன்னே அடுத்தடுத்த சுறாக்கள் ஸ்மெல் ஆகிடும்.
ம்.
ரெண்டாவது சுறா வந்து ரெண்டாவது சுறாவையும் குத்துருவார். ரெண்டாவது சுறா அவுட்டு, ரத்தம் இன்னும் அதிகரிக்கும். மூணாவது சுறா வரும், குத்துவார், அந்த ஈட்டி சுறா வாயோட போயிடும்.
ம்.
பார்த்தா சுறாக்கள் பூந்து ஸோ ரவுண்டு கட்டினவரை கட்டி இந்த மார்லிங் ஃபிஷ்ஷை போட்டு கட்டிச்சு கொதறி சாப்பிட்றோம்.
ம். ம்.
அதாவது ஒரு மரணம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு இந்த மார்லிங் ஃபிஷ் உதாரணங்கிற அளவுக்கு இருக்கும். மாறல், இது ஒரு மாறல்.
ம்.
சரிண்ணா அப்படியே அப்படியே தோண்டு போயிடுவார். அவ்வளோதான் ரைட். கடைக்கு வந்து பார்த்தா மூணு நாளாக கிழவனை காணோம்னு சொல்லி கரையில் ஊரே கூடி நிற்கும் இந்த கிழவனுக்காக.
ம்.
அப்போ வந்து பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டு, ஐயோ இவ்வளோ பெரிய மார்லிங் ஃபிஷ்ஷை பிடிச்சிட்டு இருக்கான்டா அந்த கிழவன், செம்மையா கலெக்டே நீ அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா மீனோட மண்டை அவ்வளோ பெருசு இருக்குல்ல, ப்ளஸ் மீனோட முள் இந்த மு எலும்புகள் அவ்வளோ நீளம் இருக்கும்னு எல்லாம் வியப்பாங்க.
ம். ம்.
இவர் மட்டும் அந்த தோல்வியோடைய முகத்தோடைய நடந்து போவார் குடிசைக்கு.
ம்.
இவர் மட்டும் தோற்று நடந்தே போவார்.
ம்.
எல்லாரும் புகழ்வாங்க. இது எதுக்குன்னா, உனக்கு சாதாரணமாக தெரிகிற இன்னொரு விஷயம் மற்றவனுக்கு மிகப்பெரிய விஷயமா தெரியும்.
ம். மிகப்பெரிய விஷயமா. ம்.
அதான் மற்றவங்கெல்லாம் வியக்கிறாங்க, சே அதிர்ஷ்டக்காரன்டா நீ, அதிர்ஷ்டம் இல்லை என்று உன்னை நீ நினைத்து கொண்டிருந்தால் ஊரே உன்னை அதிர்ஷ்டக்காரன் என்று சொல்லுது.
ம். ம்.
அதிர்ஷ்டக்காரன் மாறல், இந்த ஸ்டோரியோட மாறல். நேராக போயிடுவார் இவர். அந்த சாண்டியோட அந்த சின்ன பையன் இருக்கான்ல, அந்த அந்த பேரை மாதிரி அவன் ஓடிடுவான் தாத்தா தாத்தான்ட்டு, மீனை பிடிச்சிட்டியாமே பெருசு செம அப்படின்னு அவன் ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவான்.
ம். ம்.
இல்லைடா மீன் தான் முழுசா வரலையாடான்னு. என்ன நீ சொல்கிற, மீனா முக்கியம், மார்லிங் ஃபிஷ்ஷை பிடிச்சிருக்க, யார் பிடிச்சிருக்காங்க, நீ தான் பிடிச்சிருக்கேன்னு மோட்டிவேட் பண்ணுவான்.
ம்.
நீ ரெஸ்ட் எடு, உடம்பெல்லாம் புண்ணாக இருக்கு, நீ ரெஸ்ட் எடு, நான் போய் உனக்கு பேப்பரும் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன், நாளையிலேருந்து ஓம் போட்டில் தான் நான் வருவேன், பெருமையாக வருவேன், மார்லிங் ஃபிஷ்ஷை பிடிச்ச சாண்டின்னு, நீ என்னை அழைச்சிட்டு போகணும் டெய்லி, நம்ம நாளைக்கு போகிறோம் ரெண்டு போகிறோம், இதை விட பெரிய மீனாக பிடிக்க போகிறோன்னு அந்த பையன் முடிப்பான்.
ம். ம். ம்.
செம்மையாக இருக்கு. இதை நான் வார்த்தைகளால் சொன்னேன், எவ்வளோ ஃபீலிங் ஆனிச்சுன்னு தெரியல. பட் படிக்கக்குள்ளெல்லாம் ரொம்ப வருத்தமாகவும் அழுத்தமாகவும் இருக்கும்.
ம். ம்.
ஃபுல்லாகவே story one line one line moral தான் சொல்லும். நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் மாறல். இந்த ஸ்டோரியோட மாறல்னா, முதல் பக்கம் நீ செய்த ஒரு பெரிய வேலை, ஆனால் அது அது முழுமை பெறலைன்னு நீ நினைக்கிற, ஆனால் ஊர் மக்களே வியப்போடு பார்க்குது, டே அப்பா பெரிய விஷயத்தை செஞ்சிட்டாங்க.
ம்.
ஆனால் நம்ம செஞ்சது முழுமை பெறாமல் போயிட்டு, அது மீனோட வந்திருந்தால் கிட்டத்தட்ட அது எவ்வளோ விலைக்கு அது போயிருக்கும் அந்த மீன்.
ம்.
ரெண்டாவது டார்கெட்டு, நமக்கான அந்த இலக்கை நோக்கி நம்ம சரியாக பயணிக்கணும், அதை விடவே கூடாது.
ம்.
டிமோட்டிவேட் டிமோட்டிவேட் பண்ணுறோட கிட்டக்கே சேர்க்கக்கூடாது. இந்த சின்ன பையன் ஒரு கிழவனை வந்து கைட் பண்ணுறான், வா நாளைக்கு நம்ம போகலாம், இன்னும் பெருசு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
இல்லைடான்னப்ப இல்லை இல்லை நம்ம தான் போகிறோம்ன்றான். மூணாவது விஷயம், நமக்கு சிறியதாக இருக்கிறது மற்றவனுக்கு பெரியதாக இருக்கிறது.
பெரியதா. ம்.
அதான் அந்த ஆசைப்படுறோம்ல, நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன விஷயம், ஒரு பேனா கூட ஒரு காலத்தில் பேனா வாங்க வசதி இல்லாமல் இருந்திருப்பாங்க, ஒரு ஸ்லேட் எழுத படிக்க முடியாமல் பள்ளிக்கூடத்தை டிஸ்கனெக்ட் ஆனவங்களாம் இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ நமக்கு இன்றைக்கி எளிதாக எல்லாமே கிடச்சிருக்கு.
ம்.
ஆனால் அது ஒரு காலத்தில் கஷ்டமான ஒரு விஷயம். இது எல்லாத்த விட அந்த மீன் மீனுடைய மாறல் ஒன்று சொல்கிறேன். இது ம மனிதர்களுடைய மிக்ஸ் பண்ணி தான் இந்த கதையே இருக்கும்.
ஒரு விஷயத்தை உங்களால் எதுக்க முடியலை, இல்லை ஒன்றுமே பண்ண முடியலைன்னா முரண்டு பிடிச்சி நிற்காதீர்கள், இயந்து பயணிங்கள்ங்கிறது தான் அந்த ஸ்டோரியோட மாறல்.
ம். ம். ம்.
அது பெரியவருக்கும் அதுதான், தாத்தாவுக்கும் அதுதான், மீனுக்கும் அதுதான். தாத்தாவுக்கு உன்னால் அந்த மீனை இழுக்க முடியல அப்படின்னு தூண்டில கட் பண்ணி விடுறது தான் மாறலாக இருக்க முடியும்.
ம்.
வேறு வழி இல்லை. இல்லை மேலே எத்தனா போட்டு பெறலுது, எல்லாமே சிக்கலாகுது, என்ன பண்ணுறது?
ம்.
கைட்டி விட்டுறணும். மீனுடைய மாறல், ஒரு மரணம் எப்படி இருக்கக்கூடாது அப்படி இருந்தது அந்த மார்லிங் ஃபிஷ்ஷுக்கு. தாத்தா கரை கொண்டு வந்தால் அழகாக ஸ்லைஸ் போட்டு நல்லா வியாபாரத்துக்கு இருக்கும், வியாபாரமாயிருக்கும், அந்த மீனோட மதிப்பு தெரிஞ்சிருக்கும், இவருக்கு காசாக இருக்கும்.
ம்.
எதுவுமே இல்லை, அது முரண்டு பிடிச்சது இவரோட வரமாட்டேன்னு.
ம்.
முரண்டு பிடிச்ச ஒரு விளைவு, ஒரு மரணம் எவ்வளோ கொடூரமாக உன்னை கட்டிச்சு கட்டிச்சு எல்லா மீனும் எடுக்கக்குள்ள எவ்வளோ பெயினாக இருந்திருக்கும் உயிரோடு இருந்த மீனை. ஸோ அந்த அதுதான் அந்த ஸ்டோரியோட மாறல். நம்ம ஒரு விஷயத்தோட சூழ்நிலையோடு ஒத்து பயணிக்கணும், முயற்சியை விடக்கூடாது. தன்னம்பிக்கைக்கு ஆக சிறந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகங்கள் கண்டிப்பாக எல்லாரும் ஒரு முறையும் வாசிங்க. ரொம்ப விலை கம்மி தான், வெறும் எண்பத்தி நாலு பத்து பக்கங்கள் தான் உள்ளது இந்த புத்தகமே.
ம்.
மொத்தமாக டோட்டலாகவே தொண்ணூறு பக்கங்களில் எண்பத்தி நாலு. கட்டாயமாக ஒரு முறையான வாசிங்க. ரொம்ப விலை மலிவு, சின்ன புத்தகம் வேறு, படிக்க எளிமையாக இருக்கும்.
ஓகே.
அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் நம்மளை உருவாக்கும். நன்றி.
ஓகே. நன்றி.